நாம் இன்னைக்கு திருவண்ணாமலை மலை மேலே இருக்கக்கூடிய குகைக்குள் குகை சிவன் கோயிலை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மினியம்மன் கோபுரம் இருக்கும். அந்த தெரு வழியாக நேராக வந்தீங்கன்னா மலை மேலே ஏறுறதுக்கு ஒரு பாதை இருக்குங்க. அது வழியாக ஏறி முளைப்பால் தீர்த்தம் வரைக்கும் போகணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறுகலான பாதை தான், சிமெண்ட் ரோடு இருக்குங்க. கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்களை கொண்டு படிக்கட்டு அமைச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலமர குகை இருக்கும். அதுக்கப்புறம் தண்டபாணி சுவாமி ஆசிரமம் இருக்கும். முளைப்பால் தீர்த்தம் வருங்க. அந்த முளைப்பால் தீர்த்தம் வரைக்கும் தான் நம்ம ஏறுறதுக்கு அலௌடு. அதுக்கு மேலே வந்து வனத்துறை தடை விதிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம அந்த முளைப்பால் தீர்த்தத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த குகை கோயிலை தாங்க நம்ம இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி போய் பார்க்க போகிற அந்த குகைக்குள் குகை சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ரிஷிகள் முனிகள்லாம் தியானத்தில் இருந்திருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு சிவன் பக்தர் கூட அந்த இடத்துல நீண்ட நாட்கள் இருந்திருக்காரு. இந்த குகைக்குள் குகை சிவன் கோயில் வந்து இங்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கே நிறைய பேர் தெரியாதுங்க. நானே இது செகண்ட் டைம் தான் இப்போ போயிட்டுருக்கேன். இதோ நாம் முளைப்பால் தீர்த்தத்துக்கு வந்தாச்சு. இதிலிருந்து ரைட் சைடு போனோங்க. மேலே போனீங்கன்னா அங்கே ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருக்கும். லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா குகை நமச்சிவாயர் போகலாம், விருப்பாட்ச கேவ் போகலாம். இப்போ ரைட் சைடு போனோம்னா நம்ம அந்த குகைக்குள் குகை சிவன் கோயிலுக்கு போகலாங்க. இப்போ நாம் அந்த ரைட் சைடு எடுத்துகிட்டு சரியாக ஒரு பத்து நிமிஷம் நம்ம நடந்து போனோம்னா அந்த குகைக்கு போயிடலாங்க. வாங்க போகலாம். அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பாதி தூரத்தில் இந்த மாதிரி ஒரு பழடைஞ்ச ஒரு பில்டிங் இருக்குங்க. அது வந்து கோயிலாக இருந்திருக்கு. அதையும் தாண்டி நம்ம போகணும். இதோ நாம் கிட்டத்தட்ட அந்த குகைக்கு வந்தாச்சுங்க. இங்கேருந்து கோயிலோட வியூ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த குகையில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ரிஷிகள் முனிகள் எல்லாமே தவம் இருந்திருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ரமண மகரிஷி இங்கே வந்து நீண்ட நாட்கள் தியானத்தில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய வடக்கு கோபுரத்தை வந்து அம்மினி அம்மாள் கோபுரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு பெண் சித்தர் கட்டினாங்க. அந்த சித்தர் இங்கே நீண்ட நாட்கள் வந்து தவம் இருந்திருக்காங்க. அவங்களுடைய சிஷ்யர்கள் நீண்ட நாட்கள் வந்து இங்கே வந்து தியானத்தில் இருந்திருக்காங்களாம். சரி வாங்க நாம் குகைக்குள்ளே போகலாம். இங்கே ரமணர் வந்து நீண்ட நாட்கள் வந்து தியானத்தில் இருந்திருக்கான்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த மலை மேலே அவர் எண்ணற்ற இடங்கள் போய் தியானத்தில் இருந்திருக்காருங்க. அதில் இதுவும் ஒரு இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போகும்போது குறுகலாக நம்ம குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். இதுதான் குகைன்னு நினச்சிடாதீங்க. இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ரெண்டே அடி கேப் தான் இருக்கும். அதுக்குள்ளே இருந்தாங்க நம்ம நுழைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இப்போ நல்ல வெயில் டைமு அப்போயே பாருங்களேன் உள்ளே நல்லா கும் இருட்டாக இருக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு அது குறுகலாக இருந்தால் வெளிச்சமே புகாத அளவுக்கு அந்த அளவுக்கு குகை வந்து ரொம்ப குறுகலாக போகுதுங்க.
இந்த கேப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு அடி தான் இருக்குது. அதுக்குள்ள தான் சிவன் இருக்காரு. ஸோ நாம் கிட்ட உள்ளே வந்தாச்சுங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம உக்காந்தோம்னா கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் அந்த குகையே இருக்குது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற முனிகள் ரிஷிகள்லாம் உட்காந்து தவம் செஞ்சுருக்காங்க. இப்போது சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா அங்கே டைல்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க, வந்து போகிற பக்தர்களுக்கு கொஞ்சம் எளிதாக இருக்கணுன்றதுக்காக.
இருக்கக்கூடிய சின்ன குகைக்குள்ள பலரும் அறியாத அந்த குகைக்குள்ள இருக்கக்கூடிய சிவன்.
அதுக்கு முன்னாடிலாம் அது கிடையாதுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த குகைக்கு வந்துட்டு போங்க. உண்மையாலுமே அற்புதமான.